புனித மோனிகா அகஸ்தினாரின் அன்னை. புனித மோனிகா அகஸ்தினாரின் அன்னை. அவர் அகஸ்தினாருக்கு முன்பே கிறிஸ்தவராக மாற்றிக்கொண்டார் தம்மை. மோனிகா பத்ரிசியஸ் என்பவரின் மனைவி. மோனிகா பத்ரிசியஸ் என்பவரின் மனைவி. மோனிகாதான் இக்குடும்பத்தின் தலைவி. மோனிகா பிறந்தது அல்ஜீரியா தேசம். மோனிகா பிறந்தது அல்ஜீரியா தேசம். இவருக்கு நம் ஆண்டவர் இயேசு மீது பாசம். புனித மோனிகா கிபி 331ஆம் ஆண்டில் பிறந்தார். புனித மோனிகா கிபி 331ஆம் ஆண்டில் பிறந்தார். இச்சிறந்த புனிதை கிபி 387ஆம் ஆண்டு இறந்தார். புனித மோனிகா பேர்பர் இனத்தைச் சேர்ந்தவர். புனித மோனிகா பேர்பர் இனத்தைச் சேர்ந்தவர். இவர் தன்மகன் புனித அகஸ்தினாரை இறை பணியாற்றவே நேர்ந்தவர். மோனிகாவின் கணவர் பத்ரிசியஸ் அரசு பதவி வகித்து வந்தார். மோனிகாவின் கணவர் பத்ரிசியஸ் அரசு பதவி வகித்து வந்தார். மோனிகா தன்மகன் அகஸ்தினார் மனம் மாறவும் ஜெபித்து வந்தார். புனித மோனிகாவிற்கு இறை தந்த கொடை 3 பிள்ளை. புனித மோனிகாவிற்கு இறை தந்த கொடை 3 பிள்ளை. அதில் மூத்தவரான அகஸ்தினாரால் தான் அதிக தொல்லை. நபிசியஸ் என்பவர் மோனிகாவின் இரண்டாவது மகன். நபிசியஸ் என்பவர் மோனிகாவின் இரண்டாவது மகன். பெர்பத்துவா என்பவர் மோனிகாவிற்கு மூன்றாவதாக பிறந்த மகள். ஆனாலும் மோனிகாவிற்கு புனித அகஸ்தினாரால் தான் புகழ். இக்குடும்பத்திற்கு மோனிகாதான் ஒளி வீசும் அகல். இக்குழந்தைகள் மூவரும் பத்ரிசியஸ் திருமுழுக்கு தர மறுத்தார். இக்குழந்தைகள் மூவருக்கும் பத்ரிசியஸ் திருமுழுக்கு தர மறுத்தார். சொல்லப்போனால் அவர் கிறிஸ்தவத்தையே வெறுத்தார். இவ்வேளையில் அகஸ்தினார் மதாரூசுக்கு கல்வி கற்கச் சென்றார். இவ்வேளையில் அகஸ்தினார் மதாரூசுக்கு கல்வி கற்கச் சென்றார். அங்குதான் அவர் ஆன்மாக்களை களவாடும் ஒரு விலை மாதை கண்டார். அங்குதான் அகஸ்தினார் தன் ஒழுக்கத்தை ஒருத்தியிடம் விற்றார். அங்குதான் அகஸ்தினார் தன் ஒழுக்கத்தை ஒருத்தியிடம் விற்றார். அங்கு அகஸ்தினார் ஒழுக்கமற்ற வாழ்வைத்தான் கற்றார்.
இவ்வேளையில் பத்ரீசியஸுக்கு குண நாற்றம் போய் மனம் மாற்றம் வந்தது. இவ்வேளையில் பத்ரீசியஸுக்கு குண நாற்றம் போய் மன மாற்றம் வந்தது. ஒரு அருள் தந்தையின் திருக்கரந்தான் அவருக்கு திருமுழுக்கு தந்தது. திருமுழுக்கு பெற்ற மோனிகாவின் கணவர் கொஞ்ச நாளிலே இறந்தார். திருமுழுக்கு பெற்ற மோனிகாவின் கணவர் கொஞ்ச நாளிலே இறந்தார். மோனிகா தன் பிள்ளைகளை பேணிக்காக்க தன் கணவர் இறந்ததையும் மறந்தார். வழி தவறிப்போன அகஸ்தினார் மணிக்கேய கொள்கையோடு நடைபெற்றார். வழி தவறிப்போன அகஸ்தினார் மணிக்கேய கொள்கையோடு நடைபெற்றார். புனித மோனிகாவோ தன் மகனின் தவறான செயலுக்கு தடைபட்டார். மோனிகா தன் மகனின் தவறான செயலுக்காக ஒரு ஆயரிடம் சென்று அழுதார். மோனிகா தன் மகனின் தவறான செயலுக்காக தன் ஒரு ஆயரிடம் சென்று அழுதார். அந்த ஆயரும் அகஸ்தினார் மரம் மாற நம் ஆண்டவரைத்தான் தொழுதார். அன்றைய உலகில் ரோமாபுரிதான் கலாச்சார மையம். அன்றைய உலகில் ரோமாபுரிதான் கலாச்சார மையம். அந்த ரோமுக்குத்தான் ஓடிச் சென்று விட்டார் மோனிகாவின் பையன். அங்கு மிலான் நகரில் மோனிகா அகஸ்தினாரை கண்டார். அங்கு மிலான் நகரில் மோனிகா அகஸ்தினாரை கண்டார். மிலான் நகர் ஆயர் அம்புருசியாரிடம் மோனிகா தன் மகனை இழுத்து சென்றார். ஊர் முழுக்க சுற்றி வந்த அகஸ்டின் தன் 17வது வயதில் திருமுழுக்கு பெற்றார். ஊர் முழுக்க சுற்றி வந்த அகஸ்டின் தன் 17வது வயதில் திருமுழுக்கு பெற்றார். அகஸ்டின் ஒழுக்கமாய் வாழ ஆயர் அம்புரோசியாரிடம்தான் கற்றார். ஊர் முழுக்க சுற்றி வந்த அகஸ்டின் தன் 17வது வயதில் திருமுழுக்கு பெற்றார். அகஸ்டின் ஒழுக்கமாய் வாழ ஆயர் அம்புரோசியாரிடம்தான் கற்றார். மோனிகா அவர் மகன் அகஸ்டினோடு ஆப்பிரிக்கா செல்ல இருந்த வேளையில் மோனிகா ரோமையில் துறைமுக நகரான ஒஸ்தியாவில் இறந்தார். கடவுளும் அகஸ்தினாரின் கண்ணை திறந்தார். மோனிகா இறந்து அடக்கம் செய்யப்பட்டதோ 4ஆம் நூற்றாண்டு. புனித மோனிகா இறந்து அடக்கம் செய்யப்பட்டதோ 4ஆம் நூற்றாண்டு. அக்கல்லறை திறக்கப்பட்டு புனித அவுரா கல்லறை அருகே மறு அடக்கம் செய்யப்பட்டதோ 6ஆம் நூற்றாண்டு. அக்கல்லறையில் இன்று தொடங்கி அன்று தொடங்கி இன்று வரை நடக்கிறது புதுமை. அக்கல்லறையில் அன்று தொடங்கி இன்று வரை நடக்கிறது புதுமை. இதுதான் புனித மோனிகாவின் சருதி.
அக்கல்லறையில் அன்று தொடங்கி இன்று வரை நடக்கிறது புதுமை. இதுதான் புனித மோனிகாவின் சரிதை.